அதாவது இந்த உலகத்துக்கு பொதுவானதை பற்றி நம்ம யோசிக்கணும். பொதுவாக இந்த உலகத்தில் உள்ள அனைவருக்கும் பொதுவான ஒரு விஷயத்தை பற்றி நம்ம ஒரு தீர்வை கண்டுபிடிக்கணும். இந்த உலகத்தில் உள்ள பிரச்சனை, மனிதர்களுக்கான இந்த உலகத்தில் உள்ள அனைவருக்குமான ஒரு பிரச்சனை இருக்குல்ல, அது எல்லாத்துக்குமே ஒரே மாதிரியான தான். எங்கள் நாட்டில் உள்ள பிரச்சனை, எங்கள் நாட்டில் வசிக்கிற மக்களுக்கான பிரச்சனை வேறு, மற்ற நாட்டில் வசிக்கிற மக்களுக்கான பிரச்சனைன்னு ஒன்று கிடையாது. அடிப்படையாக மனித உயிர்களுக்குன்னு ஒரு பொதுவான பிரச்சனை இருக்குது. அந்த பிரச்சனைகளை பற்றி, அதற்கான தீர்வுகளை பற்றி நம்ம யோசிக்கணும்னா முதல்ல வந்து நாம் வந்து சிந்திக்கணுன்னாக்கா என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம வந்து இந்த உறவுமுறை அரசியலுக்குள்ளே, ஒரு குடும்ப அரசியலுக்குள்ளே சிக்கிக்காமல் நம்ம வந்து ரொம்ப வெளியில் வந்து பார்க்கணும். எந்த ஒரு அரசியலுக்குள்ளேயும் நம்ம சிக்கக்கூடாது. ஒரு மாநில அரசியலோ ஒரு நாட்டு அரசியலோ அப்படி அதுக்குள்ளே போகாமல் விலகி நின்று பார்க்க கற்றுக்கணும். ஒரு குடும்ப அரசியலாக இருந்தால் கூட, குடும்பத்தில் உள்ள பிரச்சனையாக இருந்தால் கூட விலகி நின்று அதில் அதை பற்றி பார்க்கும்போது தான் அந்த உலகத்திற்கே பொதுவான ஒன்றா நம்ம கண்டுபிடிக்க முடியும். எதுலேயும் சிக்கக்கூடாது. ஒரு உறவு முறை குடும்ப அரசியலுக்குள்ளே சிக்கிக்கக்கூடாது. ஒரு மாநில அரசியல், ஒரு தேசிய அரசியல், அப்புறம் வந்து ஒரு இனம் சார்ந்த அரசியல், அப்படி இப்படி நிறம் சார்ந்த அரசியல், ஜாதி சார்ந்த அரசியல், இப்படி நிறைய தடைகள் இருக்குது. நாம் ஏன் அந்த உலகத்துக்கு பொதுவான ஒரு விஷயத்தை யோசிக்கணும்னா, நீங்கள் வந்து ஒரு சாதி அரசியல், ஒரு குடும்ப அரசியலிருந்து நீங்கள் அதில் விலகி வரணும், விடுபட்டு வரணும். அப்புறம் ஒரு சாதி அரசியல், அப்புறம் ஒரு உறவுமுறை சார்ந்த ஒரு அரசியல்லாம் இருக்குது. உறவுமுறை சார்ந்த அரசியல், தெரு சார்ந்த அரசியல், நம்முடைய தெரு தான் நமக்கு இது, பக்கத்து தெருக்காரன் நமக்கு எதிரி அப்படின்லாம் எதிர்பார்க்காம, அப்புறம் நம்முடைய பகுதி சார்ந்த அரசியல், நம்ம வாழுகிற அந்த மாவட்டம் சார்ந்த ஒரு அரசியல், அதுலேருந்துலாம் விடுபட்டு வெளியில் வரணும். ஒரு மாநிலம் சார்ந்த அரசியல், ஒரு மொழி சார்ந்த அரசியல், அதுலேருந்துலாம் நம்ம விடுபட்டு ஒரு நம்மளை வந்து சுருக்கிக்க கூடாது. ஒரு வட்டத்துக்குள்ளே சுருக்கிக்காமல் மாநிலம் சார்ந்த அரசியல், அதுக்காக வந்து குடும்ப அமைப்பே நமக்கு தப்பு அல்லது வந்து குடும்பம் என்பது தப்பு அப்படின்லாம் யோசிக்காமல் அதில் உள்ள நியாயங்களை புரிஞ்சுக்கிட்டு எதையுமே வந்து ஏற்றுக்கவும் செய்யணும். அதுக்காக அதில் போய் சிக்கிக்காமல் வெளியில் வந்து ஒரு விஷயத்தை பார்க்கணும். ஒரு நாடு சார்ந்த, நிறவரி சார்ந்தோ இந்த மாதிரி அரசியல் நம்மளை வந்து முடக்கி போடுறதுக்காக எல்லாமே காத்திருக்காங்க. சாதி ரீதியாகவோ அந்த உணர்ச்சிகளை கிளப்பி விட்டு நம்முடைய சிந்தனைகள் அனைத்தும் அந்த சாதி பற்றியே இருக்கிற மாதிரி, அதை ஒரு குடும்ப அரசியலுக்குள்ளே ஒருத்தரை சிக்க வச்சு நம்முடைய சிந்தனைகள், கவலைகள், கற்பனைகள், திட்டங்கள், தீர்வுகள் எல்லாம் அந்த குடும்பத்தில் நடக்கிற மாதிரியே இருக்கிற மாதிரி, அதை தவிர நம்ம வெளியில் வந்து பார்க்கவே மாட்டோம். அந்த மாதிரி நம்ம சிக்கிக்கூடாது. ஒரு மாநில அரசியல் அப்படிலாம் இல்லாமல் பொதுவாக மக்கள் பிரச்சனை என்ன, மக்களுக்கு பொதுவான தீர்வு என்ன, பொதுவாக மக்களுக்குள்ள பொதுவான பிரச்சனைகள் என்ன, அதுக்கு தீர்வு பொதுவானதாக தான் இருக்கும். பொதுவாக அனைத்து மக்களுக்கும், உலகத்தில் உள்ள அனைத்து மக்களுக்கும் ஒரு பிரச்சனை இருக்குது. அந்த பிரச்சனையிலேருந்து நாம் அந்த பிரச்சனைகளுக்கு நாம் ஒரு தீர்வு கண்டுபிடிக்கும் போது அந்த தீர்வு அனைத்து மக்களுக்கும் பொதுவானதாக இருக்கணும். அப்போ வந்து நீங்கள் எந்த லோக்கல் பாலிடிக்ஸில் மாட்டிக்கக்கூடாது. லோக்கல் பாலிடிக்ஸ்னால் நிறைய இருக்குது. குடும்ப அரசியல், அப்புறம் வந்து சாதி அரசியல். அப்போ இதுலேருந்துலாம் நீங்கள் விடுபடணும். நீங்கள் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அறிவுபூர்வமாக அணுகி இதில் உள்ள மூட நம்பிக்கைகள்லேருந்து நீங்கள் விடுபட்டால் தான் சாதியிலேருந்து விடுபட முடியும், மதத்திலேருந்து விடுபட முடியும். குடும்பத்திற்குள்ளேயே நம்மளை முடக்கி போடுற மாதிரியான அரசியல்லாம் இருக்கும், அதுலேருந்து விடுபட முடியும். அதுக்கு வந்து நமக்கு பகுத்தறிவு தேவை. மூட நம்பிக்கையோடு இருந்தாக்கா அதுக்குள்ளேயே நம்ம சுற்றிக்கிட்டு இருக்கிற மாதிரி ஆகிடும். அப்போ நம்ம இந்த உலகத்திற்கு அனைவருக்கும் தேவையான ஒரு பிரச்சனைக்கான ஒரு தீர்வை நம்ம கண்டுபிடிக்க முடியாது. நம்ம மனசுலேயே அமைதியை ஏற்படுத்தவும் முடியாது. இதன் மூலம் என்னென்னா, இதன் மூலம்தான் நமது மனதில் அமைதியை ஏற்படுத்த முடியும். நம்ம வந்து ஒரு சாதி அரசியலுக்குள்ளேயோ மாட்டிக்கிட்டோம் அப்படின்னா வச்சுங்க, ஒரு குடும்ப அரசியலுக்குள்ளேயோ மாட்டிட்டோம், அதை விட்டு வெளியே நம்ம வரவே முடியல அப்படிங்கும்போது அங்கேயே உங்களுடைய பகை எல்லாமே தீர்மானிக்கப்படுகிறது. பகை, உறவு எல்லாமே தீர்மானிக்கப்படுகிறது. அமைதி, அப்போ பிரச்சனைகள் அங்கேயே உள்ள பிரச்சனைகள் நீங்கள் தீர்மானிக்கப்படுது. இதுக்குள்ளேயே நீங்கள் சுற்றிக்கிட்டு வரீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு வந்து மனசில் அமைதி என்பது கிடைக்கவே கிடைக்காது. நம்மை முடக்கி போடுகிற குடும்ப அரசியலிருந்து நம்ம விடுபடணும். நம்மளை சுதந்திரமாக விடுதா ஒரு அரசியல், அது வந்து நம்மளை ஏற்றுக்கலாம். நம்மளை முடக்கி போடுதா, அதுக்குள்ளே அடிமைப்படுத்துதா, அந்த மாதிரி அரசியல் எதுவாக இருந்தாலும் அதுலேருந்து நம்ம விடுபடணும். அது குடும்பமாக இருக்கலாம், குடும்ப அரசியலாக இருக்கலாம், சாதி அரசியலாக இருக்கலாம், தொழில் அரசியலாக இருக்கலாம், அதாவது ஒரு நாட்டு அரசியலாக இருக்கலாம், மொழி அரசியலாக இருக்கலாம். அது நம்மை அடிமைப்படுத்துகிறதா அப்படின்னா நம்ம அதுலேருந்து விடுபட்டுறணும். அதாவது இது ஒட்டுமொத்தமாக இதில் வந்து சுதந்திரமாக இருப்பதற்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னா அதுலேருந்து ஒட்டுமொத்தமாக நம்ம விடுதலை அடைஞ்சிடணும். அந்த மாதிரி அதில் வந்து நம்ம மூட நம்பிக்கைகளை ஆராய்ந்தாலே போதும், நம்ம வந்து நம்மளை முடக்கி போடுகிற, நம்மை அடிமைப்படுத்துகிற அரசியல் அமைப்புகளிலிருந்து அது நிறைய இருக்குது. வெறும் அரசியல்னால் ஆட்சி, அதிகாரம், முதலமைச்சர் அப்படின்லாம் கிடையாது, கட்சி அப்படின்னு கிடையாது. அரசியல்னால் எல்லா இடத்துலையுமே இருக்குது, குடும்பத்துலேயும் இருக்குது, எல்லாத்துலேயும் இருக்குது. அப்போ எந்த ஒரு அரசியலும் நம்மளை அடிமைப்படுத்தக்கூடாது, நமக்கு ஒரு வெறியை ஏற்படுத்தக்கூடாது. நம்ம அமைதியாகவும் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கும் தான் இந்த அரசியல் தேவை தவிர, அங்கே அமைதி இல்லையா அதில் உள்ள மூட நம்பிக்கைகள்லேருந்து நம்ம விடுபடணும். எல்லா அரசியலுமே, எல்லா அரசியலும் எல்லாமே தேவை தான். ஆனால் அதில் வந்து மூட நம்பிக்கைகள் இருக்கவே கூடாது. ஒரு குடும்ப அரசியலாக அதில் வந்து ஒரு மூட நம்பிக்கைகள் இருக்கக்கூடாது. குடும்பத்தில் வந்து ஒரு கல்யாண சடங்கு எல்லாம் நடக்கும், ஆடம்பரமாக அவங்க திருமணத்தை நடத்துவாங்க, நம்முடைய உறவினர்களாக இருப்பாங்க. அதுக்கெல்லாம் வந்து அதுக்காக வந்து அந்த மாதிரி ஆடம்பரமான நடைமுறைகளை நமது வாழ்க்கையில் நாம் அனுமதிக்கக்கூடாது. அவங்க நடத்துகிறாங்க நடத்தலை, அது அவங்களுடைய விருப்பம். ஆனால் நாம் வந்து என்றைக்குமே வந்து அவங்களுக்கு இணங்கி போகிற மாதிரியே இருக்கக்கூடாது. நம்முடைய வாழ்க்கையில் நாம் நம்ம குடும்பத்தில் ஏற்படுத்துகிற அந்த இது எளிமையாக நடக்கணும். இப்படி பல வகையிலையும் நாம் வந்து இந்த குடும்ப அரசியல் அல்லது எல்லா வித அரசியல், தொழில் அரசியல், எல்லா விதத்துலேயும் வந்து ஒரு வாழ்க்கை முறை அரசியல், ஒரு மொழி அரசியல், எல்லாவற்றிலையும் உள்ள மூட நம்பிக்கைகளை வந்து தகர்த்தெறிஞ்சிக்கிட்டே போகணும். அப்போ தான் அதில் வந்து ஒரு அமைதி கிடைக்கும், நியாயம் கிடைக்கும், அதனால் ஒரு பொதுவான தீர்வு கிடைக்கும்.